தேவனுடைய மனுஷனாகிய மோசே ஆண்டவரிடத்துல ஒரு விருப்பத்தை அவன் தெரிவிக்கிறான். ஆண்டவரே, நான் உங்களை பார்க்கணும் ஆண்டவரே, உங்க முகத்தை பார்க்கணும் ஆண்டவரே, உங்க சத்தத்தை இதுக்கு முன்னாடி நான் கேட்டிருக்கிறேன், தீர்க்கதரிசிகளை கொண்டு நீர் பேசினதை கேட்டிருக்கிறேன். ஆனா எனக்கு ஒரே ஒரு ஆசை இருக்குது. என்ன ஆசை அப்படின்னா, எப்படியாவது நான் உங்களை பார்க்கணும். அது ரொம்ப கடினமானதுன்னு எனக்கு தெரியும், நான் அதுக்கு ஒண்ணுமே தகுதி இல்லைன்னு எனக்கு தெரியும். ஆனா எனக்கு ஒரு விருப்பம், எனக்கு ஒரு ஆசை, நான் உங்களை பார்க்கணும்னு. ஆனா வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் அவனுக்கு முன்பாக அப்படியே கடந்து போகும்போது மோசே தன்னை பார்க்கும்படி கர்த்தர் செய்தார். ஹல்லேலூயா. நம்பர் 1, முதலாவதாக நமக்கு முன்னே கடந்து போகிற கர்த்தருடைய முதல் ஆசீர்வாதம் என்ன அப்படின்னா, தேவன் உங்களுக்கு முன்பாய் கடந்து போகும்போது உங்கள் விருப்பங்களை கர்த்தர் நிறைவேற்றுவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? நான் தீர்க்க தரிசனமான இந்த வார்த்தையை சொல்லுகிறேன். உங்களுடைய விருப்பம் ஒருவேளை ரொம்ப கடினமானதா இருக்கலாம். உங்களுடைய விருப்பங்களை யாருமே நிறைவேற்றுவதற்கு முன் வராதவர்களாய் இருக்கலாம். நீ ஆசைப்பட்டதெல்லாம் செய்ய முடியுமா? அதெல்லாம் நடக்குமா? முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்படுறது போல நீ ஆசைப்படுற. அப்போ உங்களுடைய விருப்பங்கள் நிறைய பேருடைய பார்வைக்கு அற்பமாய் தெரியலாம். நீ இதெல்லாம் பண்ண மாட்ட, நீ இதெல்லாம் வாங்க மாட்ட, நீ இதெல்லாம் செய்ய மாட்ட, நீ இதெல்லாம் பண்ண முடியாது. ஆனால் கர்த்தராகிய ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். நமக்கு முன்னே கடந்து போகிற ஆண்டவர் நமக்கு செய்கிற பெரிய அதிசயம் என்ன அப்படின்னா, நான் நம்புறேன், இயேசு நம்முடைய விருப்பங்களை கர்த்தர் நிறைவேற்ற போகிறார். இந்த மாதம் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். நீங்கள் விரும்புகிறபடி உங்களுக்கு ஆக கடவது. உங்க பிள்ளையை குறித்து உங்களுடைய விருப்பத்தை கர்த்தர் நிறைவேற்றுகிறவர். ஆமேன் சொல்லுங்கள். உங்க பிள்ளையை குறித்து நீங்கள் என்ன விருப்பப்படுகிறீர்களோ, இன்றைக்கு ஏருக்கு மாறாய் நடந்தாலும் ஏட்டிக்கு பூட்டியா நடந்தாலும் நான் நம்புறேன், கர்த்தரிடத்துல விசுவாசிங்க, இந்த வாக்கு தத்தத்தை நம்புங்க. ஆண்டவரே, நீர் எங்களுக்கு முன்னே கடந்து போவீரானால் நாங்கள் விருப்பப்படுகிறதை, நாங்கள் விரும்புகிறதை எனக்காக செய்கிற கர்த்தர். நம்புறவங்க கைகளை மேல உயர்த்தி, இந்த மாதம் மோசே கர்த்தருடைய மகிமையை கண்டது போல நாமும் கண்டிப்பாக அவருடைய மகிமையை காண்போம். சத்தமாய் ஆமே. நான் நம்புகிறேன், நான் நம்புகிறேன், என் தேவன் என்னுடைய ஆசையை நிறைவேற்றுகிற கர்த்தர். பேதுரு ஆண்டவர் செங்கடலே நடந்து வரும்போது பேதுரு ஆண்டவரை பார்த்து கேட்கிறான், ஆண்டவரே நீரே ஆனால் நானு நடந்து வரட்டுமா அப்படின்னா விருப்பம். அங்க இருக்கிற அத்தனை பேரும் அவனை கிண்டல் பண்ணி இருப்பாங்க. உனக்கு ஆசைக்கு ஒரு அளவே இல்லையா? அவர் கர்த்தர், அவர் வருவாரு, நீ சாதாரணமான மனுஷன், நீ எல்லாம் நடக்க முடியுமா? அதெல்லாம் கனவுல கூட நினைக்கலாமா? வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டியாடா அப்படின்னு எல்லாம் கூட சொல்லி இருக்கலாம். ஆனா நான் நம்புறேன், ஆண்டவர் அவனுடைய விருப்பத்தை அப்படியே நிறைவேற்றினார். ஆண்டவர் சொல்றார், நீ நடந்து வா அப்படின்னு சொன்னாரு. அப்ப நான் நம்புறேன், இந்த மாதம் ஆண்டவர் இங்க இருக்கிற ஒரு சிலருக்கு தெளிவாய் சொல்லுகிறார், கர்த்தர் உங்களுக்கு முன்பாய் கடந்து போகிறதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, அவர் கடந்து போகும்போது என் விருப்பங்கள் என் ஆசைகள் நிச்சயமாய் நிறைவேறும். ஹல்லேலூயா. திருச்சபையை குறித்த விருப்பங்கள் நிறைவேறும், குடும்பத்தை குறித்த விருப்பங்கள் நிறைவேறும், உங்கள் எதிர்காலத்தை குறித்த விருப்பங்கள் நிறைவேறும், உங்களுடைய வீட்டை குறித்த விருப்பங்கள் ஆமேன் சொல்லுங்கள், கண்டிப்பாக நிறைவேறும். நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாய் செய்கிற கர்த்தர் அல்லவா? அந்த விருப்பத்தை உங்களுக்குள்ளே வைத்தவர் கர்த்தர், அந்த வாஞ்சையை உங்களுக்குள்ளே வைத்தவர் கர்த்தர். அவர் கைவிட்டு விடுவாரா? நம்முடைய விருப்பங்களை நிறைவேற்றுகிற கர்த்தர். இந்த மாதம் நீங்க தீர்மானம் எடுத்து ஜெபம் பண்ணணும், என் ஆசையை நிறைவேற்றுங்கப்பா. இங்க இருக்கிற நிறைய பேருக்கு என்ன ஆசை? பணம் சம்பாதிக்கணும், நான் பெரிய கோடீஸ்வரன் ஆகணும்னு ஆசை எல்லாம் நிறைய பேருக்கு குறைவு. ஆனா உங்களுக்குள்ள ஒரே ஒரு ஆசை இருக்கு, இந்த மாதம் ஆண்டவரை நான் ரொம்ப நேசிக்கணும், நான் நிறைய ஊழியம் செய்யணும், நான் நிறைய ஜெபிக்கணும், என் பிள்ளைங்க ஆண்டவருக்கு சாட்சியா மாறணும். இதுதானே உங்க விருப்பம், இதுதானே உங்க ஆசை. மோசே விருப்பப்பட்டதும் இதுதான். மோசே வந்து என்னை இன்னும் தலைவனாக்குங்க, இன்னும் கோடியை தாங்க அப்படின்னு எல்லாம் ஜெபம் பண்ணல, உங்க மகிமையை பார்க்கணும் ஆண்டவரேன்னு சொன்னான். விருப்பத்தை கர்த்தர் நிறைவேற்றுவாரா? ஹல்லேலூயா. அவருடைய நாமத்திற்காக எதை நீங்க கேட்டாலும் அதை நிச்சயம் அவருடைய நாம மகிமைக்காக கர்த்தர் தருவார். நீங்க கேட்டிருக்கிற வீடு கர்த்தருடைய நாம மகிமைக்காக, நீங்க கேட்டிருக்கிற குழந்தை கர்த்தருடைய நாம மகிமைக்காக, நீங்க கேட்டிருக்கிற உயர்வு ஆண்டவருடைய நாமத்தின் மகிமைக்காக. கர்த்தர் சொல்றாரு, என் நாமத்தின் மகிமைக்காக நீ கேட்டது எனக்கு பிடிச்சிருக்கு, அதனால நிச்சயமாய் நீ நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்ளுவதற்கும் நல்ல கரங்களை மேல தட்டி கர்த்தரை ஆமென். Thank you Jesus. Hallelujah. Number 2, இரண்டாவதாக வேகமாய் வாசித்து நான் முடிக்கிறேன். நீங்கள் யாத்திராகமம் 11ஆம் அதிகாரத்தினுடைய 3வது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். யாத்திராகமம் 11ஆம் அதிகாரத்தினுடைய 3வது வசனத்தை வாசிக்கும் போது, அப்படியே கர்த்தர் ஜனங்களுக்குள்ளே எகிப்தியரின் கண்களிலே தயவு கிடைக்கும்படி செய்தார். பார்வோனுடைய ஊழியக்காரரின் மோசே என்பவன் எகிப்து தேசத்திலே பார்வோனுடைய ஊழியக்காரரின் பார்வைக்கும் ஜனங்களின் பார்வைக்கும் மிகவும் பெரியவனாயிருந்தான். ஆமேன் சொல்லுங்க. நம்பர் 2, இரண்டாவதாக மோசேக்கு முன்பாக கர்த்தர் கடந்து போகும்போது ரெண்டாவது இந்த மோசேக்கு ஒரு அற்புதம் நடக்குது. என்ன அப்படின்னா, எல்லாருடைய கண்களிலையும் அவனுக்கு தயவை கர்த்தர் கொடுக்கிறார். ஆமோதிக்கிறீங்களா இல்லையா? நான் நம்புறேன். இஸ்ரவேல் ஜனங்களுடைய கண்களில் தயவு கிடைக்கிறது அவ்வளவு சுலபம் அல்ல. அதே போல பார்வோன் வந்து பார்வோனுடைய கண்ணுல தயவு கிடைக்கிறது பெரிய பெரிய விஷயம். கடினமான இருதயம், பெரிய கடினம். 10 வாதையில 9 வாதைக்கு அவனுடைய இருதயம் இணங்கவே இல்லை. பேன் வந்து ஃபுல்லா நிறைஞ்சிருக்கும் போது இருதயம் இழகுன மாதிரி சரி சரிப்பா சரிப்பா ஜெபம் பண்ணுப்பா அப்படின்றான். அடுத்த நிமிஷம் பார்த்தீங்கன்னா அவனுடைய இருதயம் கடினப்படுது. ஒவ்வொன்றுக்கும் கல் மழை வந்த உடனே சரிப்பா சரிப்பான் திருப்பி கடினப்படுது. அடிக்கடி கடினமான இருதயம் தான் பார்வோனுடைய இருதயம். ஆனா இங்க ஒண்ணு நடக்குது, மோசேக்கு முன்பாக கர்த்தர் கடந்து போனதுனால எல்லாருடைய கண்களிலையும் மோசேக்கு என்ன கிடைத்தது என்றால் தயவை கட்டளையிட்டார். நான் உங்களை பிளஸ் பண்றேன், நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். இந்த சத்தத்தை கேட்கிற ஆண்டவருடைய பிள்ளையே, சீக்கிரமாய் அநேகருடைய கண்களில் ஆண்டவர் உங்களுக்கு தயவை கர்த்தர் கட்டளை இடுவார். நீங்க போய் நிற்கிற அதிகாரிக்கு முன்பாக ஒரு தயவு உங்களுக்கு கிடைக்கும். நல்ல ஆமேன் சொல்லுங்க, நம்புவேன். அந்த பெரிய நபருக்கு முன்பாக தயவை கர்த்தர் கட்டளை இடுவார். எப்பேற்பட்ட கடினமான இருதயமாய் இருந்தாலும் உங்களுக்காக அந்த இருதயம் திறக்கப்படும். உங்களை பார்த்த உடனே அந்த இருதயத்துல ஒரு சந்தோஷம் வரும். அப்படிப்பட்ட முக பாவனையை கர்த்தர் உங்களுக்கு தருவார். அப்படிப்பட்ட வாயின் வார்த்தைகளை கர்த்தர் உங்களுக்கு தருவார். அப்படிப்பட்ட ஞானத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவார். நீங்க எங்க போய் நின்னாலும் கர்த்தர் அவர்கள் கண்களுக்கு முன்பாய் உங்களுக்கு தயவை கட்டளையிடுவார். நம்முடைய தேவன் நமக்கு முன்பாக எதற்கு கடந்து போகிறார்னா, எனக்கு தயவை கொடுக்கும்படியாய் தேவன் எனக்கு முன்னே கடந்து போகிறார். ஹல்லேலூயா. நம்பர் 3, மூன்றாவதாக ஒரு வசனத்தை கூட வாசிக்கலாம். யாத்திராகமம் 8ஆம் அதிகாரத்தினுடைய 23வது வசனத்தை வாசிக்க போகிறோம். 8ஆம் அதிகாரம் 23வது வசனத்தை வாசிக்கலாம். என் ஜனங்களும் உன் ஜனங்களுக்கும் வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன், இந்த அடையாளம் நாளைக்கு உண்டாயிருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமேன். என் ஜனங்களுக்கும் உன் ஜனங்களுக்கும் வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன். இந்த அடையாளம் நாளைக்கு உண்டாகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம்பர் 3, மூன்றாவதாக மோசேக்கு முன்பாய் கடந்து போன ஆண்டவர் அவனுக்கு செய்கிற மூன்றாவது அதிசயம், வித்தியாசத்தை கர்த்தர் உண்டு பண்ணினார். ஆமே. நம்புகிறீர்களா? இந்த மாதம் நான் நம்புகிறேன், ஆண்டவர் உங்களை வித்தியாசப்படுத்தி காண்பிப்பார். உங்களுக்கு முன்பாய் கடந்து போகிற கர்த்தர், எத்தனை பேர் உங்களுக்கு முன்பாக சவாலான ஆட்களா இருந்தாலும், ஞானமான ஆட்களா இருந்தாலும், அவர்களுக்கு முன்பாக நீங்கள் குறைந்தவர்களைப் போல தெரிந்தாலும், நான் விசுவாசிக்கிறேன், கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், நான் உனக்கு ஒரு வித்தியாசத்தை கட்டளை இடுவேன். கையை உயர்த்தி நான் நம்புற ஆண்டவரே, எனக்கு ஒரு வித்தியாசம் உண்டாகும். சொந்தங்களுக்கு நடுவே கர்த்தர் ஒரு வித்தியாசத்தை கர்த்தர் உண்டு பண்ண போகிறார். இந்த திருச்சபையில ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வித்தியாசத்தை கர்த்தர் காண்பிக்க போகிறார். உங்கள் வேலை ஸ்தலத்தில் ஆண்டவர் ஒரு வித்தியாசத்தை கர்த்தர் காண்பிக்க போகிறார். உங்க குடும்பத்தில் நடக்கிற நல்ல நிகழ்ச்சியை வச்சு அவர்களுக்கும் உங்களுக்கும் ஒரு வித்தியாசத்தை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். நல்ல கரங்களை தட்டி தேவன் உங்களை ஆசீர்வதிக்கிறதை நீங்கள் பார்ப்பீர்கள். அப்பொழுது அவர்களுக்கும் உங்களுக்கும் ஒரு வித்தியாசம் உண்டாயிருக்கும். நீங்கள் கடந்து போகிற அந்த பிரச்சனையிலே அவர்கள் போவதற்கும் நீங்கள் போவதற்கும் ஒரு வித்தியாசத்தை கர்த்தர் கட்டளை இடுவார். ஆமென். மூன்று காரியத்தை ஆண்டவர் பேசினாரு, சொல்லுங்க பார்க்கலாம். நம்பர் 1, ஆண்டவர் நமக்கு முன்பாய் போகும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, என்னுடைய விருப்பத்தை கர்த்தர் நிறைவேற்றுவார். ஆமென் சொல்லுங்கள். கர்த்தர் நமக்கு முன்பாய் கடந்து போகும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா கர்த்தர் தயவு கிடைக்கும். ஆமென் சொல்லுங்கள். நம்பர் 3, கர்த்தர் நமக்கு முன்பாய் கடந்து போகும்போது நமக்கு கர்த்தர் ஒரு வித்தியாசத்தை உண்டு போவார். சோ நான் உங்க எல்லாரையும் ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் உங்களுக்கு முன்பாய் கடந்து போய் மாராவின் நீரை தேனாக மாற்றுவார். ஏனென்றால் நீங்களும் நானும் விசேஷமானவர்கள். ஆமென் சொல்லுங்கள்.